ஃபுல் ஃபைனான்ஸ்ல இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். நம்ம மாறன் கார்ஸ்ல ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியும் கொடுத்து நம்ம கஸ்டமருக்கு நீங்க வாடகை வீட்டில் இருந்தா கூட உங்களுக்கு இந்த வண்டி லோன்ல ஃபுல் ஃபைனான்ஸ்ல பண்ணி தரேன். யாரும் கொடுக்க முடியாத ஆஃபர் ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸ்ல கொடுக்குறோம். லோ பட்ஜெட்ல ஒரு நல்ல குண்டு வண்டி எடுக்கணும் அப்படின்னா இந்த வண்டி வந்து பாருங்க. மெகா எக்ஸல் வந்து பாருங்க. வண்டி எடுத்தீங்கன்னா அன்னைக்கே நீங்க சவாரி அப்படியே ஓட்டலாம். பேப்பர் எல்லாமே பக்காவா கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான், டைரக்டா வாங்க. அதனால மெகா எக்ஸல் நிறைய பேர் கேட்டதுனால ஒரு நாலஞ்சு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம் இந்த தடவை. வந்து பாருங்க வாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா திருத்தணியில இருந்து நம்ம கிட்ட ஒரு கஸ்டமர் வண்டி டெலிவரி எடுக்க வந்திருக்காங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபைனான்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு பிரைவேட் ஃபைனான்ஸ்ல. அவரோட பிரதருக்காக வண்டி எடுக்க வந்திருக்காரு. நம்மளோட சர்வீஸ் பிளஸ் வாரண்டி கொடுக்கறத பார்த்து இவ்வளவு தூரம் திருத்தணியில இருந்து நம்மளை தேடி வந்திருக்காரு. கண்டிப்பா நம்மளோட பொருள் தரமா இருந்தா மட்டும் நீங்களும் ஒரு நாலு பேர் சொல்லுங்க. உங்களோட ஃபேமிலியை எடுத்துட்டு போற ஒரு பொருள் நல்லா இருக்குன்னு சொன்னா உங்களோட கஸ்டமர் யாராவது கேட்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நம்மளோட ஆபீஸை ரெஃபர் பண்ணுங்க, போதும். ரொம்ப நன்றி. வாங்க, வண்டி எடுத்துட்டு போயிட்டு நல்லா சம்பாதிக்கணும் பிரதர். நல்லா சம்பாதிங்க. நீங்க நல்லா இருந்தாதான் எங்களுக்கு நல்ல பேரு. வண்டிக்கு இன்ஜினுக்கு ஆறு மாசம் வாரண்டியோட தான் கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கும். அது மட்டும் இல்லாம ஆறு மாசத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட கொடுத்துருக்கோம். ஏதாவதுனா ரீஜென்ரேஷன்னா வந்து நம்ம கிட்ட வந்து பண்ணிக்கங்கன்னு சொல்லி தான் கொடுத்துருக்கோம். வந்து பாருங்க வாங்க. மாறன் கார்ஸ்ல பொருள் எல்லாமே தரமா இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போற வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இது நம்ம மாறன் கார்ஸ்ல ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி எடுத்துட்டு போலாங்க. கண்ணை மூடிட்டு எடுத்துட்டு போகலாம். நீங்க இன்ஜின் வந்து செக் பண்ணணும், மெக்கானிக்கை கூட்டின்னு வரணும், அந்த சீனே தேவை கிடையாது. நம்ம மாறன் கார்ஸ்ல வந்து பாருங்க. ஏன்னா வாரண்டியோட கொடுக்கும் போது நீங்க எதுக்குங்க ஒரு மெக்கானிக்கை கொண்டு வந்து செக் பண்ணணும்? நாளைக்கு எதுனா நாங்க பொறுப்பு சொல்றோம்ல. ஏதாவது இன்ஜின்ல பிரச்சனைனா நாங்க வந்து உங்களுக்கு எழுபதாயிரம் எண்பதாயிரம் ஆனாலும் நாங்க செலவு பண்ணி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இன்ஜினே வேலை பார்த்து கொடுக்கும் போது நீங்க எதுக்கு மெக்கானிக்கை கொண்டு வந்து இன்ஜினை செக் பண்ணணுன்ற? வந்து பாருங்க. வண்டி பிடிச்சிருந்தா கண்ணை மூடிட்டு அட்வான்ஸை பண்ணிட்டு வண்டி எடுத்துட்டு போங்க. வண்டிக்கு நாங்க கேரண்டி, இன்ஜினுக்கு நாங்க கேரண்டி கொடுக்குறோம். யாருமே தர மாட்டாங்க. தமிழ்நாட்டிலே யாருமே வாரண்டி கிடையாது. நம்ம மாறன் கார்ஸ்ல மட்டும்தான் ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டி. இந்த வண்டியோட டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. அதாவது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு வருஷம் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் ஃபர்ஸ்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புது டயர் நம்ம மாற்றி வச்சிருக்கோம். எந்த ஒரு வேலையுமே தேவை கிடையாது வண்டியில. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ்லேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியும் கொடுத்து நம்ம கஸ்டமருக்கு ஃபுல் ஃபைனான்ஸ்லேயும் இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாங்க. நீங்கள் ஃபுல் ஃபைனான்ஸ்ல இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம் நம்ம மாறன் கார்ஸ்ல. உங்களுக்கு சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதும். சொந்த வீடு கூட இருக்கணுன்ற அவசியமே தேவை கிடையாதுங்க. சொந்த வீடு இருந்தால் தான் உங்களுக்கு லோனு, ஃபுல் ஃபைனான்ஸ் அதெல்லாம் தேவையே கிடையாது. சிபில் தாங்க முக்கியம். உங்களுக்கு சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதும். நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் கூட உங்களுக்கு இந்த வண்டி லோனில் ஃபுல் ஃபைனான்ஸில் பண்ணி தரேன். வாடகை வீட்டில் இருக்க அதே அட்ரஸில் ஆதார் கார்டு இருக்கணும், முக்கியமான விஷயம் அதுதான். அப்படி இல்லைன்னா கேஸ் பில்லு அதே அட்ரஸில் இருக்கணும்.
இருந்தால் இந்த வண்டி நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஃபுல் ஃபைனான்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு அறுபது கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். டைரெக்டாக வாங்க, சின்ன நெகோசியேஷனோட இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து பா சேனல் போட்டு நல்லா தெளிவாக இருக்கு. நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. பேக்ல வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. வண்டிக்கு ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. எந்த ஒரு செலவுமே தேவை கிடையாது. ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி இருக்கு இந்த வண்டிக்கு. நம்ம மாறன் கார்ஸ்ல இந்த வண்டி எடுத்தீங்கன்னா ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டி நம்ம சைட்ல இருந்து கொடுக்குறோம். இன்ஜின்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா இந்த ஆறு மாசத்துக்குள்ள நாங்களே வந்து உங்களுக்கு ஃபுல் ஒர்க் பண்ணி கொடுத்துருவோம். அதனால நீங்க கண்ணை மூடிட்டு வாங்க, வண்டி எடுங்க. வண்டி மட்டும் பிடிச்சிருந்தா போதும் உங்களுக்கு. நீங்க மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணணுன்ற அவசியமே தேவை கிடையாது. வந்து பாருங்க, வண்டி எடுங்க, அட்வான்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட்டான ஒரு ஃபைனான்ஸ்ல லோன் பண்ணி கொடுத்து பக்காவா பண்ணி கொடுத்துட்றோம். வண்டி எடுக்கும்போது ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாம் பண்ணி கொடுத்து ஸ்டெப்னி, ஜாக்கி எல்லாமே பக்காவாக கொடுத்து டெலிவரி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு அறுபது கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். டேரெக்டாக வாங்க, ஒரு சின்ன நெகோசியேஷனோட பண்ணி விடலாம். மற்றவங்க கொடுக்குற ரேட்டை விட நம்ம கிட்ட வந்து ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கம்மியாகவும் இருக்கும். ப்ளஸ் யாரும் கொடுக்க முடியாத ஆஃபரு ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் கொடுக்குறோம். அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த வண்டிக்கெல்லாம் பக்காவாக சர்வீஸ் பண்ணி ஒரு ஒரு வண்டியும் எங்களோட வண்டி மாதிரி நினச்சி பக்காவாக சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க, வண்டி எடுங்க. நம்மக்கிட்ட பொருள் நல்லா இருந்தால் மட்டும் நாலு பேருக்கு சொல்லுங்க, அதுவே நமக்கு போதும். இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா டாடா மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் கூண்டு வண்டி. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாதம் கரண்ட்ல இருக்கு. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாதம் கரண்ட்ல இருக்கு. லோ பட்ஜெட்ல ஒரு நல்ல கூண்டு வண்டி எடுக்கணும் அப்படின்னா இந்த வண்டி வந்து பாருங்க. Mega X L oil service, radiator service எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு முப்பது கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். டைரெக்டாக வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மெகா எக்ஸல் ஏழு மாதம் இன்சூரன்ஸு, பத்து மாதம் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் முப்பதாயிரம் ரூபாய் கட்டி நீங்கள் எடுக்கலாம். சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதும். ஒரு பெஸ்ட்டு ஃபைனான்ஸ் கம்பெனியில் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெகா எக்ஸல்ல கூண்டு வண்டி வந்து பாருங்க. கம்பெனியில் டைப் பண்ணி ஓட்டுறதுக்குலாம் பெஸ்ட்டாக இருக்கும். லோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை டன்னு ரெண்டு டன்னு வரைக்கும் ஏற்றினா கூட வண்டி அசராமல் போகும். வாங்க, டர்போ இன்ஜின் இது. அதனால உங்களுக்கு பிக்கப் எல்லாமே சூப்பராக இருக்கும். டீசல் இன்ஜின் மாதிரியே தெரியாது வண்டி ஓட்டுறதுக்கு. பெட்ரோல் இன்ஜின் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஓட்டுறதுக்கு. ஸ்மூத்தாக பவர் ஸ்டேரிங் வந்துடும் இதில். அதனால ஓட்டுறதுக்கு உங்களுக்கு டயர்ட்னஸே இருக்காது. வந்து பாருங்க, வாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி மெகா எக்ஸல் மூணு முப்பது கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். வந்து பாருங்க, பேசி கம்மி பண்ணி தரேன். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா மகேந்திரா ஜைலோ டி ஃபோர் இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டேரெக்டாக வாங்க, ஒரு பெஸ்ட் நெகோசியேஷனோட இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போங்க. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே தேவை கிடையாது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணிருக்கு. ஃப்ரண்ட்ல ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்கு. ஒரு நாலரை லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு லோனே கிடைக்கும். கையில ஒரு ஒரு லட்ச ரூபா வச்சிருந்தீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. தமிழ்நாட்டில் நீங்க எங்க இருந்தாலும் ஒரு ஒரு லட்ச ரூபா முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துக்கலாம். டீ போர்டு வண்டி. இதை ஓன் போர்டா சரண்டர் பண்ணி தர சொன்னாலும் ஓன் போர்டா நம்ம மாத்தி கொடுக்கலாம். வந்து பாருங்க. வண்டி எடுத்தீங்கன்னா அன்னைக்கே நீங்க சவாரி அப்படியே ஓட்டலாம். பேப்பர் எல்லாமே பக்காவா கரண்ட்ல இருக்கு. வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா பாச்சனல் போட்டு புதுசாக கட்டியிருக்கு. பாடி தெளிவாக இருக்கும். நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. டயர் மாற்றணுன்ற அவசியம் கிடையாது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சாச்சு. ரெண்டு வருஷம் எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம். ஒரு அஞ்சு மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. வந்து பாருங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கட்டி எடுக்கலாம். மெகா எக்ஸல்ல மட்டும் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஒரு ஆறு வண்டி ஏழு வண்டி கிட்டத்தட்ட இருக்கு. அதுல ஒரு ரெண்டு வண்டி கூண்டு வண்டி இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓப்பன் வண்டியில வந்து கூண்டு ஏற்றி தரனாலும் ஏற்றி கொடுத்துடலாம். இல்ல ஆல்ரெடி இருக்க கூண்டு வண்டியில உங்களுக்கு ஓப்பன் வேணும்னாலும் ஓப்பன் பண்ணி கொடுத்துடலாம். எப்படி வேணா பண்ணிக்கலாம். வந்து பாருங்க. லோ பட்ஜெட்ல நிறைய வண்டி வந்திருக்கு. இப்போ நம்ம கிட்ட எல்லாமே மெகா மெகா எக்ஸல் நிறைய வண்டி வந்திருக்கு. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல கொடுங்க, லோ பட்ஜெட்ல கொடுங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே இருக்கு உங்ககிட்ட. அதனால மெகா எக்ஸல் நிறைய பேர் கேட்டதுனால ஒரு நாலஞ்சு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம் இந்த தடவை. வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் மெகா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. மெகாவுக்கும் மெகா எக்ஸலுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா மெகா வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அடி தொட்டி, மெகா எக்ஸல் வந்து எட்டு அடி தொட்டி. அதே மாதிரி மெகால வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் இருக்கும், மெகா எக்ஸல்ல பவர் ஸ்டேரிங் இருக்கும். அவ்வளோதாங்க வித்தியாசம். பட் இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமே சேம் இன்ஜின் தான். கெப்பாசிட்டி எல்லாமே சேம் கெப்பாசிட்டி தான். இந்த வண்டி டாடா ஏஸ் மெகா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பக்காவா இருக்கும். இன்ஜினுக்கு நான் கேரண்டியா கூட கொடுக்குறேன். வந்து பாருங்க. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கு. பாடி வந்து பாத்தீங்கன்னா புது பாடி, பாச்சனல் போட்டு நம்மளே புதுசா கட்டியிருக்கோம். பாடி கலை தகடு போட்டு கட்டியிருக்கோம். பிளாட்ஃபார்ம் எல்லாமே கலை தகடு தான். அதனால சீக்கிரமா உங்களுக்கு ரெஸ்ட் ஆகிறதுலாம் வரவே வராது. குறைஞ்சது ஒரு நாலு வருஷத்துக்குனாச்சும் எந்த ஒரு டிங்கர் வேலையுமே இல்லாம நல்லா உழைக்கும் பாடி. டயர் கண்டிஷன் வந்து பாத்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. டயர் உடனே மாத்தணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த வண்டிக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூத்தஞ்சு கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டேரக்டா வாங்க, எங்களால பெஸ்டா ஒரு ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி தர முடியும். அது மட்டும் இல்லாம ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட் லோன் ஆப்ஷனும் இருக்கு. சிபில் மட்டும் நல்லா இருந்தா போதும். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல் கூண்டு வண்டி, கண்டெய்னர் கூண்டு. பெயிண்டிங்காக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். டிங்கரிங் ஒர்க்கெல்லாம் பார்த்து வந்து பாருங்க. நீங்க மொஷா வந்து பாக்குறதுக்குள்ள இது பெயிண்டிங் ஒர்க்கே கூட முடிஞ்சு இருக்கலாம்.
உங்களுக்கு கூண்டு வண்டி ரொம்ப அர்ஜென்ட்னா இந்த வண்டி வந்து பாருங்க. ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். கண்டெய்னர் கூண்டு நாலு டயருமே புதுசு போட்டு கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக நாலு டயர் போட்டு கொடுத்து பெயிண்டிங் எல்லாமே பண்ணி கொடுத்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வித் ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நாலு முப்பது கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். டைரெக்டாக வாங்க, பேசி கம்மி பண்ணி தரேன். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டிக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டினா போதும், நீங்கள் இந்த வண்டியை லோனில் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட வெறும் இருபதாயிரம் ரூபாய் முன்பணத்தில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.